ஒரு நாள் மாலை நேரத்திலே தன்னுடைய அலுவல் முடிந்து ஒரு பெண்மணி காரிலே வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய காரிலே ஒரு டயர் பஞ்சர் ஆகிவிட்டது. அது மிக அதிகமான போக்குவரத்து உள்ள அந்த இடம். இவர் காரை தள்ளி ஓரமாக நிறுத்தி அங்கே உதவிக்காக நின்று கொண்டிருக்கிறாள். ஆனால் பலர் பார்க்கிறார்கள், ஆனால் உதவி செய்ய வரவில்லை. அங்கே ஒரு ஏழை ஒரு உடைந்த, இப்பொழுது நிற்குமா எப்பொழுது நிற்குமோ என்று தெரியாமல் ஒரு பழைய பைக்கை மெதுவாக ஓட்டி கொண்டு வருகிறான். அவரிடம் உதவி கேட்பதா என்று இந்த பெண்மணி யோசிக்கிறார். ஏனெனில் அவனுடைய உடை அவ்வளவு அழுக்காக இருந்தது, அவனுடைய நடை உடை பாவனையும் அவ்வளவு அங்கீகரிப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் வேறு வழி இல்லை என்று சொல்லி இவள் கேட்பதற்கு முன்பதாகவே அவனை வந்து என்னம்மா என்று கேட்ட பொழுது, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, சரி நீங்க உட்காருங்கம்மா, நான் ஸ்டெப்பினியை எடுத்துக்கொண்டு வந்து மாத்துறேன்னு சொல்லி டிக்கியில இருந்து எடுத்து ஸ்டெப்பினியை மாட்டி கொடுத்து விட்டு அந்த அம்மாவை போயிட்டு வாங்கம்மா, எல்லாம் சரியா இருக்கு என்று சொன்ன பொழுது, நான் எவ்வளவுப்பா தரணும் என்று அந்த பெண்மணி இந்த உதவி செய்தவரிடம் கேட்க, அவர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நான் உங்கள் தேவையில் இருந்தீங்க, உங்களுக்கு உதவி செய்த, தேவையில் இருப்பவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கம்மா, அது போதும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய ஓட்டை பைக்கிலே அவன் சென்று விட்டான். இந்த பெண்மணி சற்று தூரம் சென்ற பிறகு அங்கு ஒரு ஹோட்டலிலே நிறுத்துகிறாள். மழையில் நனைந்து விட்டாள். அங்கே போய் ஒரு டேபிளிலே உணவு வாங்குவதற்காக அந்த சேரிலே உட்கார்ந்த பொழுது அங்கே வந்து அந்த வெயிட்டர் ஒரு புதிய ஒரு துண்டை கொண்டு வந்து இந்த பெண்மணியுடைய தலையை எல்லாம் தோட்டிவிட்டு அவருக்கு வேண்டிய உணவு எல்லாம் கொடுத்து விட்டு, அந்த துண்டையும் நீங்களே வச்சுக்கங்கம்மா, இது புதுசு, உங்களுக்காகத்தான் நான் கொடுத்தேன் என்று சொல்லிவிடுகிறார். அவர் கொடுத்த அந்த பணத்தை போய் கல்லாவிலே மாற்றி வருவதற்குள்ளதாக அந்த பெண்மணி சென்று விட்டாள். அந்த பெண்மணி அங்கே இருந்த அந்த பேப்பர் நாப்கினிலே மீதி பணம் எனக்கு வேண்டாம், இந்த நல்ல செயல் தொடரட்டும் என்று சொல்லி அந்த நாப்கின்குள்ளே $400 அதிகமாக வைத்திருந்தார். ஏனெனில் அந்த பெண் 8 மாத கர்ப்பிணி. அவள் வீட்டுக்கு சென்ற பொழுது நடந்ததை தன்னுடைய கணவரிடம் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த கணவன் சொல்லுகிறான், உனக்கு அந்த பணம் கொடுத்ததும் உன்னை ஹோட்டலிலே சந்தித்ததும் வேறு யாரும் அல்ல, நான் அந்த டயர் மாற்றிய அந்த பெண்மணிதான் என்று சொன்ன பொழுது எப்படி அன்பானது பணியானது தொடருகிறது என்பதை அந்த குடும்பத்தினர் உணர்ந்து கொண்டார்கள்.